வணக்கம். மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekarbabu அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் கரூர் மாவட்ட கோவில் பூசாரிகள் நல சங்கத்தின் மாநாடு. 17,000 திருக்கோவில்களுக்கு ஒரு கால பூஜை வங்கி வைப்பு நிதியை 2.5 லட்சமாக உயர்த்தி, ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளின் பிள்ளைகளுக்கு உயர்கல்வி உதவித்தொகை ஆண்டுக்கு ரூபாய் 10,000 என அறிவித்தும், மேலும் 1000 புதிய திருக்கோவில்களுக்கு ஒரு கால பூஜை வங்கி வைப்பு நிதியாக 25 கோடி அரசு நிதியாக ஒதுக்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சேலத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் கோவில் பூசாரிகளின் நலச்சங்கத்தின் கரூர் மாவட்ட பூசாரிகளின் நன்றி தெரிவிக்கும் மற்றும் கோரிக்கை மாநாடு. பூசாரிகளின் புரட்சி பி Vasu, மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் பூசாரிகளின் ஓய்வூதிய தேர்வுக்குழு உறுப்பினர் அவர்கள் தலைமையேற்று சிறப்புரை. சங்கத்தின் மாநில செயலாளர் எஸ் சங்கர், மாநில பொருளாளர் கே சுந்தரம், மாநில துணை செயலாளர் சிவா என்கிற சிவக்குமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்க உள்ளனர். ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு ஊக்கத்தொகை மாதம் ரூபாய் 5000 மற்றும் அடையாள அட்டை கிடைக்க நலவாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் ரூபாய் 2000 வழங்கவும், பூசாரிகள் ஓய்வூதியத்தை ரூபாய் 5000 உயர்த்தவும், பூசாரிகளின் நலத்திட்டம் பெற வருமான உச்சவரம்பு 1 லட்சமாக உயர்த்த கோரியும் இது போன்று பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி நடைபெறும் மாநாட்டிற்கு இந்து சமய காவலர்களே, பூசாரி பெருமக்களே, வாரீர் வாரீர் வாரீர். நாள் 12/8/2024 திங்கட்கிழமை, நேரம் காலை 10 மணி, இடம் திருநீலகண்டர் குலாளர் சத்திரம், உழவர் சந்தை அருகில், கரூர். தங்களை அன்புடன் அழைக்கும் எஸ் கதிர்வேல், கரூர் மாவட்ட தலைவர், சந்திரசேகரன் மாவட்ட செயலாளர், ஆர் சீனிவாசன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், கோவில் பூசாரிகள் நலச்சங்கம்.